அனைவருக்கும் வணக்கம். திப்பு சுல்தானின் இரண்டாவது மைசூர் போர் பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இரண்டாவது மைசூர் போர் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பது முதல் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நான்கு வரை. ஆகஸ்ட் ஏழு ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஒன்பது அன்று கல்கத்தாவில் உள்ள பிரிட்டிஷ் அரசாங்கத்திற்கு ஒரு தந்தி வந்தது. அதில் பிரான்ஸ் ஐரோப்பா மீது போர் தொடுத்திருக்கிறது, பிரான்சுக்கு பதிலடி தந்தே ஆக வேண்டும், உடனே செயல்படுங்கள் என்ற செய்தி காணப்பட்டது. அப்போது இந்தியாவுக்கான British governor general Warren Hastings அவர் விரைவாக செயல்பட்டார். இந்தியாவில் உள்ள பிரான்சின் ஆதிக்கத்தில் உள்ள பகுதிகளை தாக்க உத்தரவு பிறப்பித்தார். சர் ஹெக்டர் முன்ரோ படைகளை திரட்டி கொண்டு பாண்டிச்சேரிக்குள் அதிரடியாக நுழைந்தார். பிரெஞ்சு படைகள் தயாராகத்தான் இருந்தார்கள். ஆனால் அவர்களால் ஆங்கிலேயர்களை சமாளிக்க முடியவில்லை. காரணம், கிழக்கிந்திய கம்பெனிக்கு வழங்கப்பட்டதை போன்ற அதிகாரங்கள் இந்தியாவில் உள்ள பிரெஞ்சு படைகளுக்கு அந்நாட்டு அரசு வழங்கவில்லை. தவிரவும் படைபலம், விரைவாக செய்தியை பரிமாறிக்கொள்ளுதல், ஆங்கிலேயர்களிடம் இருந்த ஒற்றுமை என இவை எதுவுமே பிரெஞ்சுக்காரர்களிடம் காணப்படவில்லை. அதன் விளைவு, பிரெஞ்சு படைகள் அதிக இழப்புகளை சந்தித்தது. மொத்த பத்து வாரங்களில் அதிக உயிரிழப்புகளை சந்தித்தார்கள். இனி சமாளிக்க முடியாது என்ற நிலை. இரண்டு கைகளையும் மேலே தூக்கியது பிரான்ஸ். பாண்டிச்சேரியை ஆக்கிரமித்தது பிரிட்டன். அடுத்தது மாஹியை நோக்கி புறப்பட்டது பிரிட்டிஷ் படைகள். ஹைதர் அலி விழித்து கொண்டார். பிரிட்டன் மாஹியில் நுழையக்கூடாது. எங்கு என்ன பிரச்சனை நடந்தாலும் அதற்கு ஹிந்துஸ்தான் தான் பலியாக வேண்டுமா? இதற்கு ஒரு முடிவு கட்டியே ஆக வேண்டும் என்று உடனடியாக தனது பெரும் படைகளை பிரான்சுக்கு ஆதரவாக மாஹி நோக்கி அனுப்பி வைத்தார். கூடவே பிரிட்டனுக்கு ஒரு செய்தி, மரியாதையாக மாஹியை விட்டு கிளம்புங்கள், இல்லை விளைவுகள் மிக மோசமாக இருக்கும் என்பதுதான் செய்தி. பிரிட்டனுக்கு எரிச்சல் மேல் எரிச்சல். மாஹியை தாக்கினால் இவருக்கு என்ன வந்துவிட்டது? ஏன் எதற்கு எடுத்தாலும் சீறுகிறார் இவர்? மிக மிக ஆபத்தானவர். பிரிட்டிஷ் அரசாங்கம் கையை பிசக்கியது. மீண்டும் மராத்தியர்கள் நிஜாமிடம் போக முடியாது. காரணம், ஹைதர் அவர்களை தன்னை தன் பக்கம் கட்டி கொண்டு விட்டார். இப்போது அவர்கள் பிரிட்டன் பக்கம் நிச்சயம் சேர மாட்டார்கள். ஒரு முடிவுக்கு வந்தனர் ஆங்கிலேயர்கள். மைசூர் இருக்கும் வரை எந்த ஒரு சுபகாரியத்தையும் செய்ய முடியாது. ஆனால் அவர்களை பொறுத்தவரை இப்போது பதுங்கி பாயும் நிலை. வெள்ளை கொடியுடன் ஒரு சிப்பாயை ஸ்ரீரங்கப்பட்டினத்திற்கு அனுப்பினார்கள். ஆனால் ஹைதர் அலி அவனை பார்க்க கூட இல்லை. அதே கொடியோடு அவனை திருப்பி அனுப்பினார். அனுப்பினார் என்று கூறினால் சரியான பதம் அல்ல, விரட்டினார் என்பதுதான் உண்மை. அவரை பொறுத்தவட்டில் வெள்ளை கொடியை கையால் தொடும் யோக்கியதை கூட ஆங்கிலேயர்களுக்கு கிடையாது. இன்று மாஹி என்றால் நாளை மைசூர். ஜூன் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஒன்பது பெங்களூரிலிருந்து ஒரு லட்சத்துக்கும் அதிகமான பெரும் படைகளை திரட்டினார் ஹைதர். இந்த செய்தி ஆங்கிலேயர்களுக்கு கிடைத்தவுடன் மாஹியை பிடிக்கும் எண்ணத்தை கைவிட்டார்கள். ஆகவே ஹைதரின் படைகள் பாண்டிச்சேரி நோக்கி புறப்பட்டனர். எஞ்சியிருக்கும் படைகளை திப்பு திரட்டினார். ஆனால் திப்புவின் படையில் கிட்டத்தட்ட இரண்டாயிரம் வீரர்கள் மட்டுமே இருந்தன. அதை பற்றி திப்புவுக்கு என்ன? அவரது இலக்கு குண்டூர்.
கர்னல் வில்லியம் பெய்லி தலைமையில் ஒரு படை குண்டூரில் தயாராகத்தான் இருந்தது. அவர்கள் மொத்தம் ஏழாயிரம் பேர். ஆனால் திப்புவுக்கு தெரியும், வெற்றி என்பது படைகளில் உள்ள வீரர்களின் எண்ணிக்கையை பொறுத்தது இல்லை, ஒவ்வொரு தனிப்பட்ட வீரரின் போர் திறமையை பொறுத்துதான் என்பது. அப்படியே திப்புவின் படையில் உள்ள ஒவ்வொரு வீரனும் நூறு ஆங்கிலேயர்களுக்கு மேல் கொல்லக்கூடியவர்களாக இருந்தார்கள். கடுமையான யுத்தம் அது. பிரிட்டன் தடுமாறியது. குண்டூரிலிருந்து கர்னல் வில்லியம் பெய்லி தலைமையில் வந்த படைகளை திப்பு சிதறடித்தார். பொல்லிலூர் வரை ஆங்கிலேயர்கள் தலைதெறிக்க ஓடினார்கள். பிரிட்டன் ஒரு முடிவுக்கு வந்தது. ஹைதர் அலி தான் இதுவரை ஆபத்தானவர் என்று நினைத்த நினைப்பை கைவிட்டு திப்புவை உயிருடனோ அல்லது பிணமாகவோ பிடித்தாக வேண்டும் என்று சென்னை, காஞ்சிபுரம் உள்ளிட்ட இடங்களில் உள்ள படைகளை எல்லாம் ஒன்று திரட்டினார்கள். சர் எக்டர் முன்ரோ தலைமையில் திப்புவை தாக்க பெரும்படை பொல்லிலூர் அனுப்பப்பட்டது. முன்ரோவின் எண்ணம் யாதெனில், ஹைதர் அலியை கூட அப்புறம் பார்த்து கொள்ளலாம், திப்பு குறைந்த படைகளுடன் தான் வருகிறார், கொஞ்சம் மெனக்கெட்டால் அவரை ஒழித்து கட்டிவிடலாம் என்பதுதான். ஹைதருக்கு இந்த தகவல் கிடைத்தவுடன் தான் திப்புவை தனியாக விட்டு வந்தது எவ்வளவு பெரிய தவறு என்று எண்ணி வருந்தினார். ஆனால் வருத்தப்பட்டு எதுவும் ஆகப் போவதில்லை. தனது படைகளிலிருந்து பத்தாயிரம் திறமைமிக்க போர் வீரர்களை சேகரித்து திப்புவுக்கு உதவ அனுப்பினார். ஆனால் ஹைதரின் படை வரும் வரை திப்பு காத்து கொண்டு இருக்கவில்லை. இப்போது ஆங்கிலேய படைகள் பேரம்பாக்கம் அருகே முகாமிட்டு இருந்தனர். அவர்களின் அனைத்து தளவாடங்களும் அங்குதான் குவிந்திருந்தது. ஆகவே திப்பு இப்போது பேரம்பாக்கம் விரைந்தார். காஞ்சிபுரத்திலிருந்து பதினான்கு மைல் தொலைவில் உள்ளது பேரம்பாக்கம். செப்டம்பர் ஆறு ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதாம் ஆண்டு திப்புவின் படைகள் பேரம்பாக்கத்தை சுற்றி வளைத்து தாக்கியது. பெய்லி பெரும்படை இருந்த தைரியத்தில் திப்புவை தாக்க உற்சாகமாக தனது வீரர்களுக்கு கட்டளையிட்டார். ஆனால் சிறிது நேரத்திலேயே பெய்லிக்கு தெரிந்துவிட்டது, திப்புவை குறைத்து மதிப்பிட்டு விட்டோம் என்று. உடனடியாக முன்ரோவை தொடர்பு கொண்டார். நாம் நினைத்தது போல திப்பு பொடியன் அல்ல, பேய்த்தனமாக தாக்கி கொண்டிருக்கிறான். அவர்களிடம் தற்போது இருப்பது வெறும் ஆயிரத்து சொச்சம் பேர்தான். ஆனாலும் சமாளிக்க முடியவில்லை. தோற்று விடுவோமோ என்று தோன்றுகிறது. முன்ரோ அலறடித்து கொண்டு ஆயிரம் பேரை பெய்லியிடம் அனுப்பி வைத்தார். காஞ்சிபுரம் அப்போது மரங்கள் அடர்ந்த நீண்ட வெளி. திப்பு பெய்லியின் படைகளை தாக்கத் தொடங்கினார். திப்புவின் படை வீரர்கள் எண்ணிக்கையில் குறைவாக இருந்தாலும் அவர்கள் ஒவ்வொருவரும் தனித்தனியே பூதமாக இருந்தார்கள். அவர்கள் கண்களில் அப்பட்டமாக தெரிந்த மூர்க்கம் பெய்லியை கதிகலங்க செய்தது. திப்புவை பற்றி அவர் கேள்விப்பட்ட அத்தனை விஷயங்களும் சரிதான். பொடியன், சிறுவன் என்று யாருமே திப்புவை சொல்லிவிட முடியாது. பீரங்கி குண்டுகளுக்கு நடுவில் அச்சமின்றி வலம் வருகிறார். எதிரிதான், ஆனாலும் ரசிக்காமல் இருக்க முடியவில்லை. என்ன செய்ய என்று பெய்லி புலம்பும் போது எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கள் என்று ஒரு குரல். திரும்பி பார்த்தால் கேப்டன் ரும்லே.
பெய்லி ஒப்புக்கொண்டார். குறிப்பிட்ட படைகளை கொடுத்து அனுப்பினார். ரும்ப்ளே அழைத்து சென்ற அத்தனை சிப்பாய்களின் உடலும் பத்திரமாக அனுப்பி வைக்கப்பட்டது. கன்னத்தில் கைவைத்து உட்கார்ந்து விட்டார் பெய்லி. அந்த உடல்கள் அனைத்தும் கண்டம் துண்டமாக வெட்டப்பட்டு பார்ப்பவர்கள் அச்சத்தை ஊட்டியது. செப்டம்பர் எட்டு ஆயிரத்தி எழுநூத்தி எண்பது முன்ரோ மேலும் சில வீரர்களை ஒட்டி கொண்டு வந்தார். அவரை பார்த்ததும் பெய்லிக்கும் அவரது வீரர்களுக்கும் கொஞ்சம் தெம்பு வந்தது. ஆனால் அதற்குள் ஹைதர் அனுப்பிய படைகளும் திப்புவின் படைகளுடன் இணைந்தது. இப்போது திப்புவிடம் கூடுதல் படைபலம், கூடுதல் உற்சாகம். கேட்க வேண்டுமா? திப்புவின் அதிரடிகள் உச்சத்தை தொட்டது. ஆங்கிலேயர்களின் சரித்திரத்தில் பெய்லிக்கு வந்ததை போன்ற ஒரு சவால் வேறு யாருக்கும் ஏற்பட்டதில்லை. அலைக்கடலை அல்ல, ஆர்ப்பரிக்கும் பெரும் வெள்ளத்தை எதிர்க்க வேண்டிய நிலை. உடனிருந்த அத்தனை முக்கிய அதிகாரிகளையும் இழந்தாகிவிட்டது. வீரர்கள் அத்தனை பேரும் சிறையில் அல்லது காயங்களுடன் படுக்கையில். பெய்லியும் கடைசியாக சிறைபிடிக்கப்பட்டார். ஹைதரிடம் சிறைபிடிக்கப்பட்ட பெய்லியை அழைத்து சென்றார்கள் திப்புவின் வீரர்கள். அப்போது ஹைதரிடம் பெய்லி கூறினார், உங்கள் மகன் எங்களை தோற்கடிக்கவில்லை, முற்றிலும் நாசப்படுத்தியே விட்டார் என்று. கிழக்கிந்திய கம்பெனி சந்தித்த முதல் பெரும் தோல்வி இது. மாபெரும் தோல்வியும் கூட. ஆங்கிலேயர்களுக்கு திப்பு சுல்தான் சிம்ம சொப்பனமாக திகழ்ந்தார். போரில் கலந்து கொண்ட அத்தனை தளபதிகளும் திப்புவின் போர் திறனை பக்கம் பக்கமாக விவரித்தார்கள். ஒரு குறிப்பில் திப்பு வில்லம் வில்லம்பு பயன்படுத்தினார் என்று இருந்தது. இன்னொரு குறிப்பு திப்பு வாள் சுழற்றிய விதத்தை விவரித்திருந்தது. இதையெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, ஒட்டுமொத்த பிரிட்டனையும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கிய விஷயம் போரின் போது திப்பு பயன்படுத்திய ராக்கெட்டுகள். ராக்கெட்டுகள் புதிது புதிதல்லதான். ஆனால் திப்பு ராக்கெட்டுகளை பயன்படுத்திய விதம் புதிது. அவர் பயன்படுத்திய ராக்கெட்டின் பெயர் பத்துல் முஜாஹிதீன். ஒவ்வொன்றும் மிக துல்லியமாக இலக்கை தாக்கி அழித்தது. குறிப்பாக அந்த ராக்கெட்டுகள் ஆங்கிலேயர்களின் ஆயுத கிடங்களை நோக்கி ஏவப்பட்டது. சர் ஹெக்டர் முன்ரோ வாள் கூட திப்புவை ஒன்றும் செய்ய முடியவில்லை. ஆங்கில வரலாற்றில் சர் ஹெக்டர் முன்ரோ இதற்கு முன் மூன்று முக்கிய இந்திய மன்னர்களை வீழ்த்தியுள்ளார். அவர்களில் ஒருவர் முகலாயர்களின் கடைசி அரசர் ஷா ஆலம், இன்னொருவர் அவுத் நவாப் சுஜா உத் தௌலா மற்றும் நவாப் மிர் காசிம் ஆகியோர். ஆனால் இப்போது இவர் தனது படைகளை விட்டுவிட்டு உயிரை காப்பாற்றிக் கொள்ள மெட்ராஸ் தப்பி செல்ல வேண்டிய நிலை. ஆனால் ஆங்கிலேயர்கள் இன்னும் அடங்கவில்லை. பிரிட்டனுக்கு செய்தி அனுப்பவே உடனடியாக ஏராளமான நவீன ஆயுதங்கள் கப்பலில் வந்து இறங்கத் தொடங்கியது. இதற்கு இடையில் அனந்தபூரில் இருந்து கொண்டு திப்பு தனது போரை விரிவுபடுத்திக் கொண்டிருந்தார். அப்போது ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ரெண்டு நவம்பர் மாதம் திப்புவின் இருதயத்தை நொறுக்கும் செய்தி ஒன்று வந்தது. ஹைதர் நோய்வாய்ப்பட்டார். முதுகில் வந்த ஒரு சிறு பிளவை பெரிதாகி இப்போது படுத்த படுக்கையாக இருக்கிறார் என்பதுதான் அது. செய்தி கிடைத்ததும் திப்புவுக்கு பழைய நினைவுகள் வந்து போயின. இப்போது யுத்தம் இன்னும் முடியவில்லை. இதில் துரோகிகளின் சதி வேறு. நம்பிக்கையான ஆளை தேடினார் திப்பு. மனதில் தோன்றியவர் ஹைதரின் நெருங்கிய நண்பரும் ஆலோசகருமான பூர்ணையா. உடனே அவருக்கு ஓலை அனுப்பினார். என்ன நேர்ந்தாலும் தனக்கு உடனடியாக தெரிவிக்க வேண்டும், தந்தையை அருகிலிருந்து கவனித்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான் அந்த செய்தி. நன்றி, வணக்கம். தொடரும்.